அன்பு சகோதரி ஜோதிட கலையரசி திருமதி ஸ்ரீ மதி கவிதா சக்திவேல் அவர்களை.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனுவே. குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் 113வது கருத்தரங்கம் மற்றும் மாநாடு 3 நாட்களாக பிரமாதமாக நடைபெற்று வருகிறது. இதில் 3வது நாளில் இன்றைக்கி கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு முதல்ல அண்ணன் boopathirajan அவர்களுக்கு வணக்கங்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் youtube நடத்துகிற நிர்வாகிகளுக்கும் சிறப்பு வருகையாளராக வந்திருக்கிற அனைவரும் ஜோதிட பெரியோர்களும் ஜோதிட ஜாம்பவான்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தோட பலன்கள் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் என்னோட கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, நிரந்தர நடையனாகும் நேசமே பொருளும் வல்லான், அருந்தவத்தோருக்கு நல்லான், ஆயுதம் படிக்க வல்லான், நிரம்பிய கல்வி கற்கும் நினைத்தது முடிக்க வல்லான், வருந்திய கர்மம் செய்யும் மான் தலை நாளினானே. இது அந்த நட்சத்திரத்துக்குரிய தேவார பாடல். இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, 27 நட்சத்திரங்கள்ல 5வது நட்சத்திரமாக வருகிறது இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நன்கு நிமிர்ந்து அழகாக நடக்கக்கூடியவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாணம் சார்ந்த கருத்துக்களை நன்கு அறிந்தவர்கள், தவம் செய்யும் முனிவர்களுக்கு நல்லவர், நல்ல ஆயுத பயிற்சி பெற்றவர்களாக இருப்பார்கள், நிறைந்த கல்வி கற்றவர்கள், தான் எண்ணியதை முடிக்க வல்லவர், கஷ்டப்பட்டு எந்த கடினமான செயலையும் செய்ய வல்லவர்கள், நன்கு நடனம் செல்பவர் பயின்றவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரம் எதுக்காக நான் இந்த நட்சத்திரத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க 3 5 7 அப்படின்னா நம்ம அதை தவிர்த்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 3வது நட்சத்திரத்தை நம்ம எடுக்கும்போது நமக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது இந்த மூன்றாவது நட்சத்திரம். இந்த மூன்றாவது நட்சத்திரத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத விட இந்த மூணாவது நட்சத்திரத்தை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தோட வடிவம் பார்த்திங்கன்னா மான் தலை, இன்னொன்று 3 கண் உடைய தேங்காய் கண்ணை வந்து நம்ம இந்த நட்சத்திரத்துக்கோட வடிவமாக சொல்கிறோம். இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய், இந்த அதிதேவதை பார்த்திங்கன்னா சந்திரன். இதோட உணவு பொருள் இந்த நட்சத்திரத்துக்குரிய உணவு என்ன அப்படின்னா தேங்காய். தேங்காய் சம்மந்தப்பட்ட எல்லா உணவுகளுமே இந்த நட்சத்திரத்துக்கு பயன்படுத்தலாம். உடல் உறுப்பு பார்த்திங்கன்னா புருவங்களை ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரம் வந்து புருவங்களை ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர்கள் தான் ஸ்ரீ ராகவேந்தர். அதனால தான் இந்த ராகவேந்தரோட மந்திர பாடலை வந்து முதல்ல சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் கண்ணப்ப நாயனாரும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான். இந்த நட்சத்திரத்தில் சித்தர்கள் யார் அவதரிச்சிருக்காங்க அப்படின்னா பாம்பாட்டி சித்தர் சொல்லலாம். பாம்பாட்டி சித்தரும் அப்புறம் சட்டைமுனிநாதரும். இந்த பாம்பாட்டி சித்தர் வந்து சங்கரன் கோயிலில் இருக்கிற ஒரு ஜீவ சமாதி. சட்டைமுனிநாதருக்கு வந்து திருவரங்கத்தில் இருக்குது ஜீவ சமாதி. இப்போ இந்த நட்சத்திரத்தோட விலங்குன்னு பார்த்தீங்கன்னா பெண் சாரை, சாரை பாம்புன்னு சொல்லலாம். அப்போ சாரை பாம்புக்குரிய பாம்பாட்டி சித்தரை நம்ம வழிபாடு செய்யும் போது மருதமலை கோயில், ஏன்னா செவ்வாய் தான் நம்மளுக்கு அதிபதி, சுப்பிரமணியர் தான் நம்மளுக்கு அனுகூல தெய்வமாக வராரு. அதே போல் சந்திர சூடேஸ்வரரையும் அனுகூல தெய்வமாக வைக்கலாம். அப்போ பாம்பாட்டி சித்தரை எதுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோம்னா சாரை பாம்பு, அப்புறம் பாம்பாட்டி சித்தரை நம்ம வந்து மருதமலை கோயிலில் இருக்கிற தியான குகையில் சென்று நம்ம அவரை வழிபாடு செய்யும்போது இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க நல்ல ஒரு ஆக்டிவேஷன் நடக்கும். அப்புறம் அதிர்ஷ்ட மலர் அப்படிங்கும்போது செண்பகப்பூ, பாரிஜாத பூ இதெல்லாம் சொல்லலாம். நிறம் அப்படிங்கும்போது சிவப்பு, செம்மை கலந்த நிறங்கள் எல்லாம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு நம்ம சொல்லலாம். அடுத்து நட்சத்திர ஸ்தலம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரமும் 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் இந்த ஸ்தலங்களை வந்து குறிப்பிடுது. அதில் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை வந்து பிறந்த ஸ்தலம் எது அப்படின்னா என்கண் முருகன் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த கோயிலில் இருக்கிற கோயிலில் போய் நம்ம வழிபாடு, அந்த நட்சத்திர ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். தானியம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, உலோகம் பார்த்திங்கன்னா செம்பு. சரி, இப்போது இந்த நட்சத்திரங்களுடைய குணநலங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நட்சத்திர அதிதேவதைக்கு ஒரு மூல மந்திரம் இருக்குது. எல்லாருமே வந்து அந்த அதிதேவதையோட மூல மந்திரையும் காயத்ரி மந்திரங்கள் தினமும் சொல்லணும். தினமும் 11 முறை சொல்லணும். இந்த அதிதேவதையோட மூல மந்திரம் என்னென்னா ஓம் சாம் சோம தேவாய நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் சாம் சோம தேவாய நமக அப்படி சொல்லலாம். காயத்ரி மந்திரம், இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரம் மாத்திரம் ஓம் சசிசேகராய வித்மகே மகாராஜாய தீமகி தன்னோ மிருகசீரிஷ பிரசோதயாத் அப்படின்னு சொல்லும். இந்த நட்சத்திரத்தை இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டெய்லியும் 11 முறை இந்த நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரத்தை சொல்ல சொல்ல அவங்களுடைய நட்சத்திர குணங்கள் அவங்களுக்கு நல்ல ஆக்டிவேஷன் ஆகும். அடுத்து இது இந்த நட்சத்திரம் வந்து உடைந்த நட்சத்திரம் தான். எப்படின்னா ரிஷப ராசியில் 1 2 பாதங்களும் மிதுன ராசியில் 3 4 பாதங்களும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்களுடைய லக்னத்திலேயோ அல்லது இந்த நட்சத்திரம் நின்ற சாரம், அதாவது நட்சத்திரம் நின்ற கிரகங்கள் வந்து எந்த பாவங்களில் இருக்கோ அது வந்து இரட்டை குணங்களை நம்மளுக்கு வெளிக்காட்டும். எப்படி அப்படின்னா இப்போ 6 7 பாவம், அதாவது மிருகசீரிஷம் வந்து நம்ம 2 நட்சத்திரமாக வரும்னு நம்ம சொல்லிட்டோம், 4 பாதங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ அந்த 4 பாதங்களும் 2 பாவமாக வரும். அப்போ 6 7 பாவமாக தொடர்பு பட்டுச்சு அப்படின்னா 6ஆம் பாவங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்கு இதெல்லாம் சொல்லும். அப்போ 7ஆம் பாவங்கிறது வாழ்க்கை துணை. அப்போ வாழ்க்கை துணை வழியாக இவங்க கடன்கள் நிறையா வாங்கலாம். அப்போ வாழ்க்கை துணை மூலிமா நோய்களுக்காக இவங்க கடன் வாங்குறாங்க. வாழ்க்கை துணைக்காக இவங்க வந்து எதுனாலும், அதாவது 7ஆம் பாவத்தை தொட்டு அவங்களுக்கு 6ஆம் பாவம் செயல்படும் அப்படிங்கிறது 6 7 பாவத்துக்குரியது நம்ம சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடியது என்னென்னா, இந்த நட்சத்திரத்தில் நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, வசியம் செய்யறதுக்கு, பெண்களை வசியம் செய்யறதுக்கு இது வந்து ஒரு நல்ல நட்சத்திரம். வாகனம் வாங்க, ஆடு மாடு குதிரைகள்லாம் வாங்குறதுக்கு, அப்புறம் வந்து காது கேட்காதவங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த நட்சத்திரம் வந்து ஒரு சிகிச்சை மேற்கொள்ள, அதாவது காது கேட்காதவங்க சிகிச்சை மேற்கொள்றதுக்காக காது மிஷின் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த நட்சத்திரம் ஒரு நல்ல நட்சத்திரமாக அமையுது. ஆயுத பயிற்சி செய்யவும் பயிர்கள் வளர்றதுக்கும் பயிரிடுறதுக்கும் இந்த நட்சத்திரம் மிகுந்த நல்ல நட்சத்திரமாக அமையுது. அப்புறம் ஆப்பிள், விளாம்பழம் இதெல்லாம் சாப்பிடும்போது தேக ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துக்காரவங்க பிறந்தவங்க ஆப்பிளும் விளாம்பழமும் சாப்பிட தேக ஆரோக்கியம் கிடைக்கும். பால், வெண்ணெய், நீர் பூசணி இதெல்லாம் சாப்பிடும்போது இவங்களுக்கு தெய்வ அனுகூலம் உண்டாகும். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இவங்க சந்திரனை வழிபடணும். ஏன்னா அதிதேவதை வந்து சந்திர பகவான். அதனால் நம்ம வந்து ஜென்ம நட்சத்திரம், இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திரத்தன்னைக்கு சந்திரனை வழிபாடு பண்ணுறது, பௌர்ணமி பூஜை பண்ணுறது, பௌர்ணமி விரதம் இருக்கிறது, கலச பூஜை பண்ணி இதெல்லாம் செய்யும்போது செல்வ செழிப்பு அவங்களுக்கு உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் எந்த பொருள் காணாமல் போனாலும் அது ஈஸியில் கிடைக்காது, சுலபமாக அது கிடைச்சிடாது. இந்த நட்சத்திரத்தில் எந்த பொருள் காணாமல் போகுதோ அந்த பொருள் வந்து உடனே கிடைக்காது. அடிக்கடி கண்ணு பொங்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா கண்ணு பொங்கும். சீக்கிரம் குளிக்கும் பழக்கம். ஸோ போனதையும் உடனே வெளியே வந்துடுவாங்க. குளிச்சதையும் 5 நிமிஷத்தில் வெளியே வந்துடுவாங்க. காக்கா குளியல் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் இவங்களுக்கு வந்து ஏசி வந்து ஒத்துக்காது. அப்படி இயற்கையான காற்றை தான் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. நீண்ட கைகள் இருக்கும். கைகளை கொண்டு சைகை காட்டிக்கிட்டே பேசுவாங்க. பேசும்போது இப்படி கை சைகை காமிச்சு பேசுறது இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அது பின் நடப்பதை முன்கூட்டியே சொல்லுவாங்க. நல்ல புத்திசாலி, அறிவு தேடல் இருக்கும், நல்ல சிந்தனையாளர்கள்.
டென்ஷன் அதிகமாக இருக்கும், பொறுமை இருக்காது. இவங்க பேசும்போதே படபடபடன்னு பேசுவாங்க, பொறுமை இருக்காது இவங்களுக்கு. விபத்தையும் வழக்கையும் கூறும் நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் தான். அப்புறம் குருவை நிந்திக்கக்கூடாது. இவங்களை குருதோஷமுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. குருவை நிந்திக்கக்கூடாது. தாய் தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. மொழி பற்றும் இனப்பற்றும் கொண்டவர்கள். அடிக்கடி பயணம், பிரயாணத்தில் ரொம்ப விரும்புவாங்க. அடிக்கடி பயணம் போய்கிட்டே இருப்பாங்க. சூடான சுட சுட சாப்பிடுவாங்க. சூடான பதார்த்தங்கள், அப்புறம் காரசானமான உணவுகள், ஆவியில் வேக வச்ச பதார்த்தங்கள், அப்புறம் உணவுகள், இனிப்போட கூடிய காரம் உப்பு கலந்த உணவுகள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரியாணி ரொம்ப பிடிக்கும். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம்லாம் பிரியாணின்னு நம்ம சொல்லலாம். கருவாடு, இது தேங்காய் பருப்பி, இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான உணவுகளாக இருக்கும். குட்டி தூக்கம் போடுவாங்க அடிக்க, ரொம்ப நீண்ட தூக்கம் போட மாட்டாங்க, குட்டி குட்டி தூக்கமாக அடிக்கடி போடுவாங்க. சாய்பாபா படமும் ஸ்ரீ ராகவேந்திர படமும் அவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரோ ஒருத்தர் சாய்பாபா வழிபாடு பண்ணுறவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இஎன்டி டாக்டரு, தபால்காரரு, கொரியரு, இதெல்லாம் வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. அப்புறம் இந்த நட்சத்திரத்துக்கு எந்த வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் எது, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு சொல்லலாம். சம்பத்து தரையாக வர்றது வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம். அதாவது வாழைப்பழம், தேன், உலர் திராட்சை, அப்புறம் பன்னீர் திராட்சை, இதெல்லாம் சாப்பிடும்போது இவங்களுக்கு சம்பத்து தாரை வந்து இயங்கும். சேம தாரையாக பார்த்திங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி சொல்லலாம். ஆறாவது நட்சத்திரம் தான் நம்ம காரிய சித்தியாக்கு சொல்கிறோம். ஒரு காரியம் எடுக்கிறோம் அப்படின்னம்னா அந்த காரியம் தொடங்கும் போது ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது, ஆக்டிவேட் பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்து காரிய வெற்றியை கொடுக்கும். மகம் மூலம் அஸ்வினி தான் வருது. ஆறாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். ஐயா சொன்ன மாதிரி ஆலமரத்தில் வந்து தண்ணி ஊற்றலாம். அது போக ஆறாவது நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரங்கிற முன்னோர் வழிபாடுக்கு மிகச்சிறந்த நட்சத்திரம் இந்த. அப்போ ஆறாவது நட்சத்திரம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும்னா முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். பசுமாட்டிற்கு கீரையை வந்து தானமாக கொடுக்கணும். ஹெல்மெட்டு தானம் கொடுக்கலாம். அவர் கொடுக்கும்போது ஆறாவது நட்சத்திரம் நல்லபடியாக ஆக்டிவேட்டேஷன் ஆகும். எருமை மாடு, பசுமாடை விட இவங்களுக்கு எருமை மாடுக்கு வந்து உணவு தானமாக அவங்களுக்கு புல் இதெல்லாம் கொடுக்கும்போது, கீரையெல்லாம் கொடுக்கும்போது இன்னும் சீக்கிரமாக இவங்களுக்கு வந்து அது ஆக்டிவேஷன் ஆகும். காரிய வெற்றி உடனே கிடைக்கும். நாம் வந்து 3, 5, 7 தான் தவிர்க்கணும்னு சொல்லுவோம். இன்னும் வந்து சில நட்சத்திரங்கள் இருக்குது. 17வது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நட்சத்திரம். இந்த 17வது நட்சத்திரத்தை நம்ம தவிர்த்திடணும். அந்த அன்னைக்கு அந்த டைமில் வந்து அவங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், பேச்சில் அவங்களுக்கு கவனம் அதிகமாக இருக்கணும். 18வது நட்சத்திரங்கிறது பணப்பகை நட்சத்திரம். அதாவது 18வது நட்சத்திரம் வந்து இவங்களோட 18வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரக்காரவங்ககிட்ட இவங்க பண டிரான்சாக்ஷன் வச்சுக்கக்கூடாது. இந்த பணத்தாலேயே அவங்களுக்கு பகையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் பணப்பகை நட்சத்திரம் 18வது நட்சத்திரத்தை இவங்க தவிர்த்திடணும். அடுத்து 22வது நட்சத்திரம் வைநாசிகமாக வருது, இதையும் நம்ம தவிர்த்திடணும். சரி, இப்போ பரிகாரங்கள்னு பார்த்தோம்னா இந்த நட்சத்திரக்காரங்கள் என்னென்ன பரிகாரம் பண்ணிட்டா இவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். திருவோடு எடுக்கலாம். அதாவது ரெண்டாவது தாரை வந்து திருவாதிரை நட்சத்திரம், திருவோடு இருக்கு. இந்த திருவோடுல வந்து காசு அவங்க போட்டு வச்சுட்டு சேமிச்சுக்கிட்டே வரும்போது அவங்களுக்கு சம்பத்து தாரை எங்கே செல்வம் வந்து கிடைக்கும். அதே சமயம் வாழைப்பழத்து இது குறியீடு இருக்கிற அந்த ஐடி இருக்கிற ஒரு தட்டு அந்த மாதிரியெல்லாம் இப்போ நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம வச்சு அல்லது வாழைப்பழம் வச்சு கூட நம்ம வந்து டெய்லியும் பூஜை பண்ணும்போது இவங்களுக்கு சம்பத்து தாரை இயங்கும். சிவன் கோயிலுக்கு சென்று திருமஞ்சன பொடி வந்து அபிஷேகம் செய்யறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அதே போல் மருதமலை முருகன் பாம்பாட்டி சித்தர் தியான குகைக்கு சென்று இவங்க வழிபாடு பண்ணணும். ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்போது பல தோஷம் நிவர்த்தி ஆகும். கோயிலுக்கு தேங்காயை தானமாக கொடுக்கணும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயிலுக்கு வந்து தேங்காயை தானமாக கொடுக்கணும். தேங்காயை உடைக்கணும். தேங்காய் உடைச்சி வழிபாடு பண்ணலாம், அல்லது சிதறு தேங்காய் போடலாம். இந்த மாதிரி பண்ணலாம். தென்னை மரத்துக்கு மஞ்சள் நீர் ஊற்றி வளர்க்கணும். வளர்க்கும் போது இவங்களும் வளருவாங்க, நல்லபடியாக வளருவாங்க. பௌர்ணமி விரதம் இருக்கலாம். கலச பூஜை செஞ்சு இவங்க வந்து வழிபாடு நடத்தும் போது இவங்களுக்கு சிறந்த ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து நான் அனைத்தும் சொல்லிட்டேன். எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு சுருக்கமான நேரத்தில் எவ்வளவு நிறையான விஷயத்தை கொடுத்த சகோதரி அவர்களுக்கு சிம்மநாயகி மணிமேகலாக்காவும் கவிதாக்காவும் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
என்னோட திருப்பூர் சகோதரிகள் சார்பாக அண்ணனுக்கு வந்து சிறப்பு செஞ்சுட்டு மல்லிகை பூச்செடி வந்து தானமாக கொடுக்குறோம். இதை வந்து அவர் வாங்கிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். விதை பந்துகளும் நான் நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இந்த மல்லிகை பூச்செடி எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு விரும்புகிறேன்.